Vijay T V தொகுப்பாளினிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாலே தமிழகத்துல மேக்சிமம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா தான் இருக்கும். பயங்கர ஃபேமஸா இருப்பாங்க. அதனாலே விஜய் டிவில ஆங்கர் ஒர்க் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாடல்ஸ் வந்துட்டு ஏங்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பல வருடங்களாக விஜய் டிவில நம்பர் ஒன் தொகுப்பாளினியாக இருந்து வந்துட்டு இருக்கவங்க தான் நம்மளுடைய டிடி அப்படின்ற திவ்யதர்ஷினி. இவங்க விஜய் டிவில பல வருடங்களாக வேலை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்பவும் இவங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வந்துட்டு இருக்கும். இவங்க ஒரு ஷோவை தொகுத்து வழங்கினா கண்டிப்பா அந்த ஷோ வந்துட்டு செம்ம ரகலையா போயிடும். டிடிக்கு சின்னத்திரையை விட வெளித்திரையில ஏகப்பட்ட பெயரும் புகழும் இருக்குங்க. ஸோ அதனாலதான் இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு சின்ன திரையை விட்டு பெரிய திரையில தன்னுடைய ஃபேஸை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு படங்கள்ல நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. சில ஷார்ட் பிலிம்ல எல்லாம் கூட நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட டிடியோட ஏதாவது ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் வந்தா அதை பத்தி பாக்கிறதுக்கு இவங்க ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு டிடிக்கு சமூகத்துல ஒரு கொடுமை நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த பதினெட்டாம் தேதி தேர்தல் நாள் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். லோக்சபா எலெக்ஷனுக்காக மக்கள் அனைவருமே வந்துட்டு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு பூத்துக்கு ஓடிட்டு இருந்தாங்க. சில பேருக்கு பஸ்ஸே கிடைக்கல, பஸ் மேலாம் உட்காந்து போனாங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்திருந்தோம். ஸோ டிடிக்கு அந்த வகையில் என்ன கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க வருஷம் வருஷம் ஓட்டு போற பூத்துல வந்துட்டு இவங்களோட பெயர் நீக்கப்பட்டிருக்கு. இதனால வந்துட்டு டிடி செம காண்டாயிட்டாங்க. உங்களுடைய பேர் லிஸ்ட்ல இல்லாதனால ஓட்டு போட முடியாது அப்படின்ட்டு அதிகாரிகள் சொல்ல டிடி ஆனா அதே இடத்துல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஃபைட் பண்ணிருக்காங்க. காலையில எட்டு மணிக்கே ஓட்டு போட கிளம்பி இருக்கவங்க பேர் இல்லைன்னு சொன்னா செம்ம காண்டாவாங்களா மாட்டாங்களா? அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு மணி நேரம் பயங்கரமா போராடி அவங்களுடைய பேரை எப்படி எப்படியோ எங்கெங்கேயோ அதிகாரிகளோட உதவியில கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா ஓட்டை போட்டுட்டு தான் அந்த பூத்தை விட்டு வெளியே வந்திருக்காங்க. இந்த விஷயத்த வந்துட்டு ரொம்பவே பெருமையா அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. என்னுடைய உரிமைக்காக நான் இன்னைக்கு பயங்கரமா போராடினேன், காலைல எட்டு மணிக்கே போனேன், ஆனா பயங்கர போராட்டத்துக்கு அப்புறமா எப்படியோ என்னுடைய ஓட்டை போட்டுட்டேன் அப்படின்னு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. இதே மாதிரி இவங்களுக்கு மட்டும் கிடையாது, பல சினிமா செலிபிரிட்டி சார்ந்தவங்களுக்கு லிஸ்ட்ல பேர் இல்லாத காரணத்தினால அவங்களுடைய ஓட்டு உரிமை வந்துட்டு கேன்சல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். குறிப்பா நம்ம சிவகார்த்திகேயன் கூட வந்துட்டு லிஸ்ட்ல பேர் இல்ல, இருந்தாலும் அவர் வந்துட்டு ஓட் போட்டு தாங்க வந்திருக்காரு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.